ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். jaishankar adipuri. இந்த பதிவு பட்டினத்தாருடைய குரு பூஜை பற்றி தான். பட்டினத்தார் ஐயா திருவொற்றியூரில் பட்டினத்தார் ஐயாவுக்கு 21/7/2024 குரு பூஜை நடக்க இருக்கிறது. அதனால் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பட்டினத்தாருடைய அருளாசையை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பட்டினத்தார் ஐயா பத்தி ஒரு அவருடைய பாடலை ஒன்று, சிறிய பாடல் ஒன்று பாடப்போறேன் பாருங்க. பட்டினத்தார் ஐயா வந்து இங்க வந்து அந்த குரு பூஜை, அதாவது அந்த குரு பூஜை என்னைக்கு வருதுன்னா ஆடி மாசம் உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு தான் அவர் வந்து அவருடைய திருமேனிய லிங்கமணியா மாத்தினாருங்க. லிங்கமணியா மாத்தினார். அவர் திருமேனிய லிங்கமணியா மாத்தினார். அதாவது அவர் வந்து சமாதியோ ஜீவ சமாதியோ அல்ல, சமாதியோ ஜீவ சமாதி அல்ல. அவர் திருமேனியை லிங்கமேனியாக மாற்றியனால்தான் ஆடி மாசம் வர உத்திராட நட்சத்திரம் அன்றுதான் அவருடைய திருமேனியை லிங்கமணியாக மாற்றினார். சரிங்களா? இப்ப வந்து அவருடைய பாடலை வந்து நான் பாடுறேன் பாருங்க, ஒரு சிறு பாடல். சுடபடுவார் அரியாபுரம் மூன்றையும் சுட்டபிரான் திடப்படு மாமதில் தென்வொற்றியூரான் திருப்பரப்பில் நடப்பவர் பொற்பாதம் நம் தலைக்கு மேல்பட நன்கு உருண்டு கிடப்பதுதான் மனமே விதியேட்டை கிழிப்பதுவே. இந்த பாடல் ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த திருவொற்றியூர் தான் வந்து சிவலோகன்றாருங்க. இந்த திருவொற்றியூர் தான் சிவலோகம், கைலாசம். இங்கு எங்கும் கங்கை, எங்கும் வெந்நீர். இந்த திருவொற்றியூர் நடப்பவர்கள் எல்லாம் சிவகணங்கள். இந்த திருவொற்றியூர் நடப்பவர்கள் எல்லாம் சிவகணங்கள். அந்த பாதத்தில் பட்ட புழுதி பிறவி பிணி நீக்கும் மருந்துன்றாரு. அந்த புழுதி மேனியில் படும்படி அங்கப்பிரதேசம் செய்தால் அது விதியேட்டை கிழிக்கும். எல்லாம் சிவமே, எல்லாம் சிவமே என்று சொல்லி அவர் வந்து பாடிக்கொண்டே வருகிறார். வந்து அங்கப்பிரதேசம் செய்து கொண்டு பாடிக்கொண்டே வருகிறார். கடல் அருகே, கடற்கரை அருகே தான் அவருடைய மேனியை, திருமேனியை லிங்கமேனியாக மாற்றுறது தான் அந்த நாள் தான் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல 9:30 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அதன் பிறகு ஆராதனை நடைபெறுகிறது. அதனால உங்க எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். jaishankar adipuri. பட்டினத்து ஐயாவே துணை, பட்டினத்து ஐயாவே துணை. ஓம் நம சிவாய. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலை இறைவா போற்றி.